அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக. என்றென்றும் நம் கரங்களை கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்ணியம் நிறைந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில நூத்தி பதினாலு சூறாக்களை உள்ளடக்கி உள்ளடக்கி இருக்கிறார். அந்த நூத்தி பதினாலு சூறாக்களில் ஒன்றுதான் சூரத்து லுக்மான். லுக்மான் என்கிற ஒரு சூறா.
லுக்மானுல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஞானி மட்டுமல்ல, மிகப்பெரிய இறைநேசராகவும் கல்வி கல்வியிலே மிகவும் பேர் பெற்றவர்களாக வாழ்ந்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் சொல்லுவான், லகத் ஆத்தேனா லுக்மான் அல் ஹிக்மத்த, நாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சிலாகித்து சொல்லுகிறார். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்கும் தன் குடும்பத்திற்கும் ஏன் உலக மக்கள் எல்லோருக்கும் அவர்கள் பல உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். அதிலே ஒரு நாள் உபதேசம் செய்கிற பொழுது ஏழு உபதேசங்களை செய்தார்கள். அந்த ஏழில் ஒன்று சொல்லுவார்கள், நீங்கள் தொழுகையில் நின்றீர்கள் என்று சொன்னால் உங்கள் உள்ளங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். உள்ளங்களை பாதுகாப்பது என்று சொன்னால் என்ன? இறைவனை நாம் வணங்குகிற பொழுது தக்பீர் தஹ்ரீமா என்று சொல்லக்கூடிய அந்த முதல் தக்பீர் இருக்கிறதே, அதை கட்டுவதற்கு முன்னால் நாம் எதையும் சிந்திக்கலாம், எதையும் பார்க்கலாம், எதையும் சாப்பிடலாம். மார்க்கம் வரையறுத்ததை தக்பீரை கட்டிவிட்டோம் என்று சொன்னால் இறைவனை மட்டும்தான் சிந்திக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, இறைவனுடைய சன்னிதானத்தில் நின்று விட்டால் இறைவனை நீங்கள் பார்ப்பதாக நினைத்து நில்லுங்கள் என்று சொன்னார்கள். இறைவனை நாம் பார்ப்பதாக நினைத்து தக்பீர் கட்டணும். ஒருவேளை அந்த சிந்தனை வரவில்லை என்று சொன்னால் இறைவன் உங்களை பார்க்கிறான் என்கிற சிந்தனையாவது வர வேண்டும். ஏன்னா இறைவன் நம்மை பார்க்கிறான் என்பது எந்த ஐயப்பாடும் இல்லை. அதில் ஐயம் வந்து விட்டால் ஈமானை இல்லாமல் போய்விடும். நாம தொழுகிற பொழுது அல்லாவை நான் பார்க்கிறேன் என்று தொழுக வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து மிஅராஜுல் மூமினீன், தொழுகை இருக்கிறதே மூமின்களுக்கு மிஅராஜ் என்று சொன்னார்கள். எப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வானம் கடந்து சித்ரத்துல் முன்தஹாவை கடந்து இறைவனை நேரடியாக சந்தித்து உரையாடி வந்தார்களோ, அந்த மிஅராஜ் என்கிற பயணத்தில் கிடைத்த அந்த பேற்றினை மூமின்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தொழுகையில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இறைவனுக்கு முன்னால் நிற்கிற பொழுது நாம் இறைவனை பார்ப்பதாக நினைத்து நிற்க வேண்டும். ஒருவேளை அந்த சிந்தனை வரவில்லை என்று சொன்னால் இறைவன் நம்மை பார்க்கிறான் என்கிற சிந்தனையாவது நமக்கு இருக்க வேண்டும். இறைவன் நம்மை பார்க்கிறான் என்கிற சிந்தனை வந்துவிட்டால் நம் தொழுகையின் ஓர்மை வந்துவிடும். நம்முடைய சிந்தனைகள் உலகத்திலே அங்கும் இங்கும் அலைவாயாமல் அலைவாயாமல் இருக்கும். தாங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஹாத்தமுல் அசம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் பெயர் வேறு, ஆனால் அவர் செவிடு என்கிற பெயரை பின்னால் வாங்கிக் கொண்டார். என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு நாள் இமாம் ஜமாத்தோடு தொழுது கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பள்ளிவாசல் ஒரு ஓரத்திலிருந்து பள்ளிவாசல் இடுபாடுக்குள்ளாகி பொத்தென்று அது கீழே விழுகிறது. சப்தம் கேட்டவுடன் பள்ளி இடிந்து விட்டதே, மீதி இருப்பது விழுந்து விடக்கூடாது என்று சொல்லி தொழுதவர்கள் எல்லோரும் அவர் அவர்கள் தக்பீரை அவித்துக் கொண்டு ஓடிவிட்டார்கள். ஹாத்தமுல் அசமும் மட்டும் அப்படியே நின்று கொண்டு தொழுது கொண்டே இருக்கிறார். தொழுது முடித்து வெளியே வந்தவுடன் மக்கள்லாம் கேட்டாங்க, எல்லா மக்களும் பள்ளிவாசல் இடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஓடி வர்றாங்களே, நீங்க அப்படியே நின்று தொழுவுறீங்களே, கொஞ்சமாவது இது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே ஹாத்தமுல் அசமு சொன்னாங்களா, நான் தக்பீர் கட்டிட்டேன்னா உலகத்தில் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது, அதனால நீங்க ஓடுனது எனக்கு தெரியல, நீங்க பள்ளிவாசல் இடிஞ்சிச்சு எனக்கு தெரியல, நான் இறைவனுடைய சிந்தனையில் இருந்ததால் எனக்கு எல்லாம் ஒன்றும் தெரியாமல் போய்விட்டது என்று சொல்லி ஹாத்தமுல் அசம் அன்றைக்கு சொன்னதன் காரணமாகத்தான் செவிட்டு மனிதன் என்கிற பெயரை வாங்கினார். எதற்கு சொல்வார் என்று சொன்னால், தொழுகை நின்று விட்டோம் என்று சொன்னால் ஓர்மை இடத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கு மன ஓர்மைக்காக இன்றைக்கு பல ஆயிரங்களை கொடுத்து லட்சங்களை கொடுத்து இன்றைக்கு பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மன ஓர்மை எப்படி கிடைக்கும் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தொழுகை வைத்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சொல்வார்கள், லுக்மான் ஹக்கீம் சொல்வார்கள், தொழுகை நின்று விட்டால் நீங்கள் உங்கள் மனதை இறைவன் பார்க்கிறான் என்கிற ஓர்மையோடு நீங்கள் தொழுவுங்கள், அங்கும் இங்கும் அலைபாயாதீர்கள் என்று சொல்லி லுக்மானுல் ஹக்கீம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு நாள் மக்கள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். முல்லா திடீரென்று ஓடி வருகிறார். வருகிற பொழுது குறுக்கே தொழுகக்கூடியவர்களை தொழுகிறார் என்பது தெரியாமலே ஓடுகிறார். தொழுது முடித்தவுடன் முல்லாட்ட கேட்டாங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்காயா, எல்லா மக்களும் தொழுதுட்டு இருக்கிறாங்க, தொழுவும் போது குறுக்க ஓடக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒருவர் தொழுகிற பொழுது குறுக்கே ஓடினார் என்று சொன்னால் என்ன தண்டனை கிடைக்கும் என்று அறிந்தால் நாற்பது நாள் ஆகினாலும் கூட அவர் கடந்து செல்ல மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறாங்க. தொழுகிறது கூட தெரியாம ஓடுறிய அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்ட பொழுது அப்பொழுது முல்லா சொன்னானா, எப்பா நான் நேசிக்கக்கூடிய லைலா அங்கே நிற்கிறாள் என்று தெரிந்தவுடன் நான் அவளினுடைய நினைப்பிலேயே நீங்கள் தொழுவது எனக்கு தெரியாமல் போய்விட்டது. நான் அழிந்து போகக்கூடிய அசிங்கம் பிடித்த லைலாவை காதலித்ததால் லைலாவின் ஓர்மை உங்களை நீங்கள் நிற்பதை என்னை மறக்கடிக்க செய்துவிட்டது என்று சொன்னால், படைத்த ரப்பை வணங்கிக் கொண்டிருக்கிற நீங்கள் நான் ஓடுவதை நீங்கள் எப்படி பார்த்தீர்கள் என்று சொல்லி முல்லா கேட்டான் என்கிற ஒரு நிகழ்ச்சியை நமக்கு சொல்லி தருவார்கள். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் தக்பீரை கெட்டுகிறோம். தக்பீர் கெட்டணும்னா வீட்டுல கதவை மூடிட்டு வந்தோமா இல்லையா, பிரஷ விளக்க நம்ம கக்கூசில் வச்சோமா அல்லது பிரஷ மாட்டிடத்துல வச்சோமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் வருகிறது. என்ன காரணம்? நம்மிடத்தில் தொழுகையிலே ஓர்மை இல்லை என்பதை நமக்கு காமிக்கிறது. எதற்கு சொல்றோம் என்று சொன்னால், லுக்மானுல் ஹக்கீம் செய்த உபதேசங்களில் ஒன்று, நீ தொழுகை நின்றால் இறைவனை ஓர்மையோடு நினைத்து நில் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது சொல்லுகிறார்கள், உணவு உண்ணுகிற பொழுது உன் தொண்டை குழியை பாதுகாத்துக் கொள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, உணவு உண்ணுகிற பொழுது அரை வயிறு சாப்பாடு சாப்பிடுங்கள், கால் வயிறு தண்ணீர் குடியுங்கள், கால் வயிறை காலியாக வையுங்கள், அது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, அதைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். உணவை உண்ணுகிற பொழுது உங்கள் தொண்டை குழியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதுல மட்டும் பேணிக்கை இருக்கா அப்படின்னா என் முதல் பலரிடத்திலும் இல்லை. ஏனென்று சொன்னால் சாப்பாடு உட்கார்ந்துட்டாவே நல்லா சாப்பிட்டா நீண்ட ஆயுள் வாழ்வுன்னு சொல்லி நல்ல பறக்கத்தா சாப்பிடுறோம். பல பேர் அதிகம் சாப்பிட்டவர்கள் தான் செத்து மடிந்தவர்கள் அதிகம் இருக்கிறார்களே தவிர குறைவாக சாப்பிட்டதன் காரணமாக செத்ததாக யாரும் மரணித்ததாக சரித்திரம் இல்லை. எதற்கு சொல்றோம் என்று சொன்னால், இன்னைக்கு நோய் நமக்கு உடம்புல நிறைய வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உட்கார்ந்துட்டோம்னா மூக்க பிடிக்க சாப்பிட சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு சாப்பிடுறது. அது சில இடங்கள்ல போனோம்னா அல்லாஹ் அக்பர் நம்ம மேல இருக்கிற பாசத்தை காமிப்பாங்க பாருங்க, அப்பதான் அப்படி காமிப்பாங்க. வச்சு திணறு திணறு திணறி சாப்பிட முடியாத அளவுக்கு சாப்பிட்ட பிறகு விடுவாங்களான்னா, ஹஜரத் உங்களுக்காக நாட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நாட்டு வாழைப்பழத்தை எப்படியா உள்ளே இறக்க முடியும்? அவ்வளவு சாப்பாடை கொடுத்துருக்கீங்களே, சாப்பிட முடியல அப்படின்னா, இல்ல ஹஜரத் இது மருந்தடிக்காத பழம் அப்படின்னு நினைச்சுவாங்க. அப்பதான் என்ன கொஞ்சம் அதோட சிறப்பெல்லாம் சொல்லுவாங்க. உடனே அதே சொல்லுவாரு, இந்த பழத்தை உள்ளாம உனக்கு இடம் இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு குத்து சோறு சாப்பிட்டு இருப்பேனே அப்படிம்பார். அந்த அளவுக்கு அன்புனால சாப்பாடை வந்து திணி திணி திணிப்பாங்க. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, இன்னைக்கு நோய் அதிகமா வருவதற்கு காரணம் வயிறு புடைக்க சாப்பிடுவது. அது லுக்மானுல் ஹக்கீம் சொல்கிறார்கள், உண்ணுகிற பொழுது உங்கள் தொண்டையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது சொன்னாங்க, அந்நியர் வீட்டுக்கு போனால் உங்கள் கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. நம்ம வீட்டுக்கு போவோம், உட்கார்ந்து பேசிட்டே இருக்கும் பொழுது அப்படியே கண்ணை அடிச்சு ரவுண்ட் விடுவோம். அவர் ஏசி என்ன கம்பெனி போட்டிருக்காரு, இது என்ன வச்சிருக்காரு, அது என்ன வச்சிருக்காரு அப்படின்னு வீடு ஃபுல்லா என்ன வாய் பேசிட்டே இருக்கும், கண்ணு ஃபுல்லா அப்படியே சுத்தி சுத்தி வரும். இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம். இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் தானே, வீட்டுல யாராவது தீங்கி கொடுக்க வந்தாங்க வச்சுங்களேன், அவங்களை பார்த்து ரசிப்பது, இதுவெல்லாம் மார்க்கம் கூடாது என்று சொல்கிறது. எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்க வீட்டுக்குள் ஒருவர் வந்து இப்படி கண்ணை அலைவாய் விட்டால் குச்சி எடுத்து கண்ணை குத்துங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அடுத்த வீட்டில் சென்று எந்த காரியத்துக்கு சென்றோமோ அதைத்தான் நாம் நோக்கமாக இருக்க வேண்டும் தவிர அதை விட்டுவிட்டு அவர் என்ன வைத்திருக்கிறார், இவர் என்ன வைத்திருக்கிறார் என்று பார்ப்பதும் தவறு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இதை லுக்மானுல் ஹக்கீம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மீதம் இருக்கக்கூடிய நாளை நாளை பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை நமக்கு உபதேசமாக முன்னோர்கள் தந்தார்களோ அதை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல பண்பாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.